நமஸ்காரம். விருச்சிக ராசி விருச்சிக லக்கண நேயர்களுக்கு இந்த சனி வக்கிரம் என்ன செய்யும்? பதிமூணாம் தேதியிலிருந்து நூத்தி முப்பத்தைந்து நாட்கள் இந்த சனி வக்கிரம் இருக்கு. இந்த நூத்தி முப்பத்தைந்து நாட்கள்ல மூன்று நான்கு குடையவராக சனியின் வீடு வருகிறது. நாலாம் இடத்தில் வக்கிரமாகிறது. மூன்று குடையவரும் வக்கிரமாகிறார். அப்போ மூணாம் இடம்ங்கிறது திட வீர பராக்கிரமஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். இளைய சகோதரர் மூலமாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு தொந்தரவு வரக்கூடிய நேரம். அவங்க ஏதாவது ஆபீசர்ஸ் வந்து ஆடிட்டர்ஸ் வந்து தன்னுடைய டிராஃப்டிங்ல தான் எழுதுகிற லெட்டர்ஸ்ல சில நேரங்கள் மிஸ்டேக் வந்துடும். ஸோ பெரிய அதிகாரிகள்கிட்ட தொந்தரவு வரக்கூடிய நேரம் விருச்சிக ராசி விருச்சிக லக்ன நேயர்களுக்கு. முயற்சிகள் சில நேரம் தோல்வி அடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கடும் முயற்சி தேவை. அவரே நான்கு குடையராக இருக்கிறதுனால தாயாரின் உடல்நிலையில மாற்றம் ஏற்படும். தாயாருக்கு மெடிக்கேஷன் பண்ண வேண்டியிருக்கும். அதுவே ராகுவும் சனியும் சேர்வதால மூட்டு வலி, இடுப்பு வலி தாயாருக்கு வரும். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஸோ அவங்களுக்கு கவனம் தேவை. அதாவது சொத்து வில்லங்கம் வராமல் பார்த்துக்கணும். இளைய சகோதரர் மூலமாக பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கணும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யாட்டியும் இந்த மாதிரி சொத்துலையும் இளைய சகோதரர் மூலம் தான் தொந்தரவு செய்யும் ஒழிஞ்சு பெரிய தொந்தரவுகள் வேற தொழில் ரீதியான தொந்தரவுகளை தராது. தப்சுகை குரு பார்வை இருக்கு. நமஸ்காரம்.